இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். திறமை வாய்ந்த பேச்சாளர்களுக்கும், நாம் தமிழ் கட்சியுடைய தொண்டர் தோழர்களுக்கும், பழந்தமிழர் பாசறையினுடைய பழங்குடி மக்களுக்கும், இங்கு மலைவாழ் மக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. வாழ்வு வாழ்வதற்கு நாம் வாழ்ந்தாக வேண்டும். அதிகாரம் வேண்டும், அரசியல் வேண்டும், நாம் நாட்டை ஆள வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். ஐம்பெரு நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்கள். இந்த ஐவகை நிலங்களிலே முதல் நிலமானது குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம் பழங்குடி மக்கள் அனைவரும், இந்த மலைவாழ் மக்கள் அனைவரும். குறிஞ்சி நிலம் என்று சொன்னால் ஒரு சர்வ சாதாரணம் கிடையாது. இயற்கை வளம் வாய்ந்தது, புகழ் பெற்றது. ஞானிகளும் புத்தர்களும் சித்தர்களும் வாழ்ந்து அடங்கிய, வாழ்ந்த புகழ்பெற்ற இந்த குறிஞ்சி மலை, குறிஞ்சி நிலம், இந்த குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம். சிவபெருமான், சிவனும் ஒரு குறவன், பார்வதியும் ஒரு குறத்தி. இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளை முருகன். முருகனும் ஒரு குறவன். இந்த முருகக்குறவன் தான் வள்ளியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இடம் இந்த குறிஞ்சி நிலம். இவ்வளவு புகழ்பெற்ற இடம். அதோடு மட்டுமல்ல, சங்க இலக்கியங்களில் கூட சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதுவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த பழங்குடி மக்கள் தான். கம்பராமாயணம் பிறப்பதற்கும் சிலப்பதிகாரம் பிறப்பதற்கும் சிற்றிலக்கியங்கள் பேரிலக்கியங்கள் அனைத்தும் கூறுகின்றன இந்த பழங்குடி மக்கள். இந்த குறிஞ்சி நிலம் இல்லை என்று சொன்னால் இவை எல்லாம் பிறக்க போறதில்லை, பிறந்ததும் இல்லை. சிலப்பதிகாரம் சொல்கிறது, குற்றால குறவஞ்சி சொல்கிறது, பழங்குடி மக்கள் என்று சொன்னால் இவர்கள் குன்றவர்கள் என்று. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை கண்டுக்கிறதே கிடையாது. இங்கே பழங்குடி மக்கள் விளைகின்ற விளைபொருட்களுக்கு விலையும் கிடையாது. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய சித்தர்களும் புத்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் சிவபெருமானும் பார்வதியும் முருகனும் வாழ்ந்த இந்த மலை, தென்பொதிகை காற்றும் சந்திரமதியும் பகலவனும் சந்திக்கின்ற இந்த குறிஞ்சி மலை, இந்த குறிஞ்சியர் நிலம் யாருக்கு சொந்தம்? இந்த பழங்குடியின மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு. நாம் எல்லோரும் ஒன்றுதான் மக்களே, நமக்குத்தான் இந்த இடம் சொந்தம். இவ்வளவு பெருமை வாய்ந்த, புகழ் வாய்ந்த தேவர்கள் அடங்கிய பொதிகை மலை காற்று வீசிய இந்த குறிஞ்சி மலையில் இருக்க ரோடு பாத்தீங்களா? பெருசலி வளைய தோன்ன மாதிரி கள்ளக்குறிச்சியிலிருந்து வெள்ளிமலைக்கு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அனைத்து மலைகளும் அது குறிஞ்சியர் மலைதான், குறிஞ்சி நிலம்தான். போடு, 4 வழி சாலை ஆக்கு, இங்க விளைபொருட்களை விளைவிக்க, எஸ்டிக்கு ஒதுக்கிற மானியத்தை மக்களுக்காக கொடுங்க, ரோடு வசதி பண்ணுங்க. சாராயம் இப்படிப்பட்ட வசதி வாய்ந்த புகழ் பெற்ற இந்த குறிஞ்சி நிலத்தை, ஐம்பெரு நிலங்களிலே முதலிடமான இந்த குறிஞ்சி நிலத்தை விஷ சாராய பூமியை ஆக்கியது எந்த ஆட்சி? இது விஷ சாராய பூமியா? பெருமை வாய்ந்த பூமி, புகழ்பெற்ற பூமி. இங்க மக்களை ஏமாத்தி பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது மிகப்பெரிய தவறு. அடுத்ததாக என்ன சொல்கிறேன், இந்த பழங்குடியின மக்கள் ஜாதி சான்று கொடுக்க மறுக்கிறார்கள். ஆடியோ ஆபீஸ்ல போய் கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நீ மலையில் இருக்கிறாயா? முட்டாள் ஆடியோ, கள்ளக்குறிச்சி ஆடியோ அவர்களே, உனக்கு தான் நான் சொல்றேன். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நல்லா கேட்டுக்குங்க, போய் சொல்லுவீங்க நினைக்கிறேன். 1947க்கு முன்னாடியே, சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடியே இந்த மலைவாழ் மக்கள் ஆங்கிலேயரை எதிர்த்ததனால், ஆங்கிலேயன் அடித்து விரட்டி அடிக்கப்பட்டதனால் பழங்குடி மக்கள் மலையிலிருந்து கீழே இறங்கி தமிழகத்துடைய பல பகுதிகளுக்கும் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது கூட தெரியாத ஒரு ஆர்டிஓ, நீ மலை மேல இருந்தாதான் உனக்கு எஸ்டி சர்டிபிகேட் கொடுப்பேன்னு சொல்றார். கள்ளக்குறிச்சி ஆர்டிஓ, கள்ளக்குறிச்சி ஆர்டிஓ, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரொம்ப தில்லுமுள்ளு செய்து கொண்டிருக்கிறது. ஐயா, கள்ளக்குறிச்சி ஆர்டிஓ சொல்றாரு, எஸ்சிக்கு எஸ்டின்னு கொடுத்திருக்கிறார், எஸ்டிக்கு எஸ்சின்னு கொடுத்திருக்கிறார். டிஎன்டி இந்த மாதிரி ஜாதி உண்டா? முன்னாள் குற்ற பரம்பரையா? யாரா குற்ற பரம்பரை?
ஆட்சி நடத்துகிற அத்தனை பேரும் தலைமை சரியாக இருந்தால் நாட்டின் நிலைமை சரியாக இருக்கும். சர்டிபிகேட்டுக்காக உங்ககிட்ட வர்றதா? நீ சர்டிபிகேட் கொடுத்தாதான் என் புள்ள படிக்க முடியும். நான் பழங்குடியின மகன், எனக்கு ஏன் சர்டிபிகேட் கொடுக்க மறுக்கிற? சட்டப்படி பழங்குடி மக்களுக்கு 10 ஏக்கர் நிலத்தை கொடுக்கணும். இந்த மலைப்பகுதி மக்களுக்கு 10 ஏக்கர் நிலத்தை கொடுங்க, பயிர் வைக்க சொல்லுங்க, விவசாயம் முன்னேறட்டும். சாராயத்தை காய்ச்சி சொல்றிய, இதுக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு சாராயத்தை காய்ச்சி சொல்றிய, என்ன நாடு இது? தமிழ்நாடா? இது காடு. தலைமை சரியாக இருக்க வேண்டும், நாட்டின் நிலைமை சரியாக இருக்கும். அப்படிப்பட்ட தலைமை யார் என்று சொன்னால் எனது அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்தால் இது எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். எஸ்சி சர்டிபிகேட் கொடுக்குறீங்களா? 2 லட்சம் சர்டிபிகேட் தமிழகத்தில் எஸ்டி சர்டிபிகேட்டுக்கு பதிலாக எஸ்சி சர்டிபிகேட்டுக்கு பதிலாக எஸ்டி சர்டிபிகேட்டும், எஸ்டி சர்டிபிகேட்டுக்கு பதிலாக எஸ்சி சர்டிபிகேட்டும், டிஎன்ஓடி டிஎன்டி என்றும் முன்னாள் குற்றப்பரப்பு என்றும் பொய்யாக சான்று கொடுத்திருக்கிறீங்களே, இது ஏன் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் 2 பேரும் ஒன்னா சேர்ந்து ஓட்டு வங்கி வளர்க்கிறாங்க. இந்த பழங்குடியின மக்களுக்கு ஜாதி சான்று கொடுக்காம நீதான் பழங்குடியின மகன் வேற்று சமூகத்திற்கு ஜாதி சான்று கொடுத்து அவங்கள பழங்குடியின மக்கள் ஆக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு இந்த பழங்குடியின மகன் அழிந்து போக வேண்டும் என்ற ஒரு திட்டம். அது என்னவோ தெரியவில்லை. மு க ஸ்டாலின் முதலமைச்சர்களுக்கு இந்த பழங்குடியின மக்கள் மீது என்ன குறையோ என்ன வெறுப்போ தெரியவில்லை. இந்த பழங்குடியின மக்களை பாதிக்கடை செய்கிறார். நான் பத்திரிகை ஆசிரியரை கேட்கிறேன், தமிழக முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், அவர்களுக்கு இந்த செவிக்கு என் பேசுகின்ற செய்தி அவருக்கு போக வேண்டும். எனக்கு ஒரே ஒரு கேள்விக்குத்தான் தமிழக முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். இதற்கு முன்னாடியும் தமிழக முதலமைச்சருக்கு தபால் எழுதி அங்கிருந்து பதில் வந்திருக்கிறது. இப்பொழுது இந்த மைக்கில் நான் பேசுறேன், தமிழக முதலமைச்சர் காதுக்கு இந்த செவிக்கு என் நான் பேசுகின்ற பேச்சு அவருக்கு போக வேண்டும். ஐயா, நாங்கள் பழங்குடியின மக்கள், பழங்குடியின மக்கள். மலைக்குறவன் ஜாதி சான்றிதழை நான் வாங்கியிருக்கின்றேன், என் தம்பி வாங்கியிருக்கின்றார். என் பிள்ளைகளுக்கு கொடுங்கள் என்று ஆடியோட்ட கேட்டேன். உன் பிள்ளைக்கு கொடுக்க முடியாதார். அப்புறம் என் பிள்ளை யாருக்கா போத்துச்சே சொல்லுங்க? இந்த அவல நிலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்குது. எனக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, என் தம்பிக்கு கொடுத்துருக்காங்க, நான் பெத்த பிள்ளைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதை நான் உயர்நீதிமன்றத்திலே போராடி இந்த ஆடியோ மேல வழக்க போட்டு, சுப்பிரமணிய கலெக்டர் மேல வழக்கு போட்டு, மூவர் கமிட்டிக்கு இந்த வழக்கை கொண்டு போய் மானுடவியல் ஆராய்ச்சியாளர் சசிகுமார் கேச போட்டு இவங்க 10 பேரையும் ஹைகோர்ட்டுக்கு ஈர்த்து மூவர் கமிட்டியில அப்புறமே தான் முடிஞ்சது. இவருக்கு உண்மை சான்று மலைக்குறவன் ஜாதி சான்று வழங்கலாம் என பரிந்துரை செய்கிறேன். மூவர் கமிட்டி சொல்லுது.
அப்ப யோ, என் பாட்டாங்காலத்திலே முப்பாட்டாங்காலத்திலே ஆங்கிலேயனுக்கு வந்து வித்த காட்டவங்க நாங்கயா. மரத்தினான பொருள்களை செஞ்சு ஈட்டி, அம்பு, வேல் இவைகளெல்லாம் கொண்டு மன்னர்கள் ஆட்சி காலத்துல போர் புரிவதற்கு உதவி புரிந்தவர்கள் இந்த பழங்குடியின மக்கள். அப்படி இருக்கும் போது ஆங்கிலேயன் வந்தான், 200 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டான். அவன் கல்வராயன் மலை குறிஞ்சி நிலத்தை குறிவைத்தான். ஏன் தெரியுமா? மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுமண பொருட்களை நமது மன்னர்கள் ஆட்சி ஆடும் போது மன்னர்களிடத்தில் கொடுக்கும் போது மன்னர்கள் ஏற்றுமதியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அங்கிருந்து இறக்குமதியாக தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் நமது மன்னர்கள் கவர்ந்தார்கள். அப்படி பெற்ற பொருட்களில் ஒன்றுதான் கேரளாவில் இருக்கக்கூடிய பத்மநாப கோயில். அங்க இருக்கக்கூடிய நகை இன்னும் குவித்து வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் சேர்த்தார்கள். இதற்கு காரணம் யார்? இந்த மலைப்பகுதியில் வாழ்ந்த இந்த மலைக்கு சொந்தக்காரரான இந்த பழங்குடி மக்களுடைய உழைப்பு தானே. பண்டமாற்று முறையை கொண்டு வந்தவன் யார்? அறுவகை சுவையை கண்டுபிடித்தவன் யார்? இந்த பழங்குடியின மக்கள் இல்லை என்றால் மீதி மக்கள் ஏது? பழங்குடி மக்கள் உங்களுக்கு தாய். இந்த மண் தானே தாய் மண், இதில் தானே முதல் மண். முதலமைச்சர் அவர்களே, இந்த குறிஞ்சி நிலத்தை பாதுகாத்து இடுங்கள். இதை சாராய பூமியை ஆக்காதீங்கள். இனிமேல் நீ வந்து என்ன பண்ண போற சொல்லுங்க. உங்களை கேட்கிறேன், இந்த மலை வளத்தை எப்படி சிலப்பதிகாரம் 2000 ஆண்டுகளுக்கு முன் எப்படி வளம் பெற்றிருந்தது சொல்லுங்க. நீங்க வந்து ஆட்சி ஆண்டு திராவிட கட்சி ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே தமிழக முதலமைச்சர் அவர்களே, இந்த முறை நீங்க சொல்றீங்க எஸ்சிக்கு எஸ்டிக்கு ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, எஸ்சிஏ இன்னும் இப்படி முதலமைச்சர்களை சொல்றீங்கல்ல, ஐயா விலகிடுங்க. ஏடிஎம்கே டிஎம்கே விலகிடுங்க. எஸ்டிக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அதுக்கு தலைவராக இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு கொடுங்களேன். எல்லாம் ஒதுக்கீடு ஒதுக்கீடுன்னு சொல்றீங்கல்ல, எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கு கொடுங்களேன், விட்டு கொடுங்களேன். யாரும் நிக்காதீங்க. ஏடிஎம் நிக்க கூடாது, டிஎம் நிக்க கூடாது. விட்டு பாருங்க, 5 வருஷம் நாடு எப்படி சுபேட்சமா இருக்குதுன்னு பாருங்க. வாழ்க வளர்க வையகம். பேச நேரம் இல்ல, பேச்சாளர் இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா. வாழ்க வளர்க வையகம். அதில் பட்டை தீட்டிய வைரம் போல் மின்ன வேண்டும் தமிழகம். அதற்கு என் எழுச்சியாளர் புரட்சியாளர் செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களே நாட்டுடைய முதன்மை அமைச்சராக முதலமைச்சராக வர வேண்டும் என்பது.